ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே கேட்டாங்க, என்ன அமுதா உனக்கு யூடியூப்பே காணோம், உன்னோட டிப்ஸே காணோம் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்டாங்க. எங்கள் ரிலேஷன்ஸ்லாம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன உன்னோட டிப்ஸே காணோம், என்ன டிப்ஸே சொல்கிறது இல்லை அப்படின்னாங்க. நான் வந்து இன்னொரு யூடியூப்பில் இருக்கேன். எப்படின்னா Ammu style, Ammu fashion style அப்படின்னு ஒரு இன்னொரு யூடியூப்பில் இருக்கேன். சும்மா அது வந்து என்ன, சும்மா ஒரு டிசைன்ஸ் காமிக்கிறது, ஃபேஷனாக காமிக்கிறது, அது மட்டும்தான். மற்றபடி ஒரு ரெண்டு டான்ஸ் எல்லாம் ஆடியிருக்கேன். பிடிக்கலன்னா தயவுசெய்து என்னை திட்டாதீங்க. அம்மு ஃபேஷன் ஸ்டைல் அப்படின்னு ஒரு இன்னொரு யூடியூப்பில் வந்திருக்கிறேன். நீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா விட்ருங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு Tips கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னால் பித்தம். இந்த பித்தத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பித்தம்ங்கிறது ஒரு மயக்க நிலையில் தான் அந்த பித்தம் சொல்லுவாங்க. ஏன்னா என்னடா உனக்கு பித்தம் ஏறிடுச்சா, ரொம்ப தலைக்கு மேலே ஏறிச்சா அப்படி எலுமிச்சம்பளம் போட்டு தேய், அப்படி தலையில் போட்டு தேய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. அதை தலையில் போட்டு தேய் அப்படின்லாம் சொல்லுவாங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. பித்தம்ங்கிறது உங்களுக்கு என்னென்னா, ஒருத்தவங்க கூட கேட்டாங்க, எனக்கு ரொம்ப எனக்கு பித்தமாக இருக்குது, ஒரு மயக்கமாக இருக்குங்க, அதாவது வேலைக்கு போயிட்டு வந்தால் ஒரு மயக்கமாக இருக்குது, வீட்டு வேலை செஞ்சால் அப்படி உக்காந்தானே அப்படியே தள்ளுது, கீழே விழுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து நீங்கள் டாக்டர்கிட்ட போய் காமிச்சிக்கோங்க. நான் வந்து ஒரு பேசிக்காக நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். எப்படின்னா, நீங்கள் சாப்பிடுங்க நல்லா, மத்தியானம் நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு அன்னாச்சி பழம் வந்து ஒரு 3 வாரத்துக்கு சாப்பிடுங்க. அன்னாச்சி பழம் நல்லா கட் பண்ணி அதில் வந்து மிளகாய் பொடியோ மிளகு பொடியோ போட்டு சாப்பிடாதுங்க. அப்படியே நேச்சுரலாக அன்னாச்சி பழம் வந்து நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் 3 வாரம் சாப்பிடுங்க. மத்தியானம் நல்லா சாப்பிட்டுட்டு 3 வாரம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ரெண்டாவது என்னென்னா, உங்களுக்கு வந்து இன்னொன்று என்னென்னா, பித்தம்ங்கிறது எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் இஞ்சி சாறு போட்டுக்கோங்க. இது வந்து எல்லாமே வந்து கலக்கி நீங்கள் வந்து குடிச்சிட்டே வாங்க. இது வந்து பித்தத்தை குறைக்கும். மூணாவது என்னென்னா, வாழைக்காய் வந்து அடிக்கடி சாப்பிடணும். சில பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அந்த காலத்துலலாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இந்த வாழைக்காய், இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து வாய்வுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது வாய்வு தான். அதாவது உருளைக்கிழங்கு, இந்த கிழங்கு வகைகள்லாம் வந்து சில பேருக்கு ஆகவே ஆகாது. அது வாய்வு தொல்லை ரொம்ப அதிகமாகும், ரொம்ப ரொம்ப ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இந்த வாய்வு தொல்லை இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா, வாழைக்காய் வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கோங்க. வாழைக்காய் வந்து பித்தத்தை அகலும். அதாவது பித்தத்தை பற்றி தான் இப்போ சொல்கிறேன். அந்த வாழைக்காய் வந்து நீங்கள் பித்தம் வந்து அகலும், பித்தம் போயிடும். ரெண்டாவது என்னென்னா, இருமல் ரொம்ப இருமல் வந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து இருமல் வந்துகிட்டே இருக்கும், அதுவும் வந்து குணமாகும். மூணாவது வந்து வாமிட்டு. சில பேருக்கு வந்து அந்த ட்ராவல் போனாங்கன்னா, இந்த மாதிரி ட்ராவல் போகிறாங்க, ரொம்ப தூரம் போகிறாங்க, அவங்களுக்குலாம் வாமிட் வரும். அதுக்குன்னா என்னென்னா, நீங்கள் என்ன பண்ணுங்க, வாழைக்காயில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டு வந்து நல்லா பொடி பண்ணி வாழைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் சாதம் நீங்கள் வந்து கட்டிக்கிட்டு போங்க. வேலைக்கு போனாலும் சரி, ட்ராவல் போனாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பித்தம் அகலும், வாமிட் வராமல் இருக்கும், இருமல் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இந்த மாதிரி வாழைக்காய் நீங்கள் இப்படி சாப்பிட்டீங்கன்னா அதே மாதிரி வாயு தொல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிரும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த பித்தம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்னும் டிப்ஸ் எல்லாம் காத்துட்ருக்கு. உங்களுக்கு என்ன டிப்ஸ் வேணும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லவே இல்லை மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் பிடிச்சிருந்தாலும் லைக் போட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன வேணாலும் எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. ஒன்றும் நீங்கள் போட மாட்டீங்க. ஆனால் வந்து போன வாட்டி நான் வந்து ஒருத்தர் பார்த்தேன், ரொம்ப பேர் போட்டுகிட்டே இருந்தாங்க. அந்த என்னை இன்ஸ்டாகிராமில் கூட ரொம்ப பேர் எனக்கு டிப்ஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு டிப்ஸு சொல்லுங்கள், அந்த மாதிரி எனக்கு டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு எனக்கு போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க தான் கேட்டாங்க இந்த பித்தத்தை எப்படி அகலுறது. அதனால தான் அவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் நான் போடுவேன், அதே மாதிரி வேறு ஃபேஸ்புக்லேயும் போடுவேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.